காரைக்குடியில் முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் திமுகவினரால் அனுசரிக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan, முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் ஆலோசனையின்படி முன்னாள் தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காரைக்குடி நகரமன்ற தலைவர் சே. முத்துதுரை, துணைத் தலைவர் நா. குணசேகரன் முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் மு. தென்னவன் இல்லத்தில் கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வார்டுகளில் கொடிக்கம்பம் அருகில் வைக்கப்பட்ட கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார்கள். அது சமயம் மாநகர கழக நிர்வாகிகள் மற்றும் வட்டக்கழக உடன்பிறப்புகளும் மாமன்ற உறுப்பினர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து காரைக்குடி சந்தைப்பேட்டை அருகே உள்ள காந்திமதி அறக்கட்டளை ஸ்ரீ மீனாட்சி முதியோர் இல்லத்தில் மாவட்ட மகளிர் அணி சார்பில் மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் ஹேமலதா செந்தில் ஏற்பாட்டில் காலை உணவும், காரைக்குடி நகர மேயர் முத்துதுரை ஏற்பாட்டில் மதிய உணவும் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் சத்யா ராஜா, சாக்கோட்டை ஒன்றிய திமுக நிர்வாகி மற்றும் காரைக்குடி நகர திமுக நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள், தொண்டர்கள் ஆகியோர் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது.